இன்று ஜூன் 20, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ஜூன் 22 என்ன கொண்டாட்டம், ஏது கொண்டாட்டம் அப்படிங்கிற விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஜூன் 22 தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான ஒரு ஹீரோ நம்ம thalapathy vijay அவர்களோட பிறந்த நாள். இந்த ஜூன் 22 தமிழ் சினிமாவின் தளபதினு சொல்லலாம், தமிழக வெற்றி கழகம் கழகத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைம் வந்து கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு நம்ம thalapathy vijay அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2026 அரசியல் நோக்கி வீடு அடை போட்டு கொண்டிருக்கிறார். ஸோ அரசியலுக்கு மைலேஜாக தன்னுடைய அடுத்த படம் அமைய வேணும் தான் ஹெச் வினோத்தை கூப்பிட்டு நம்ம பாலையா நடித்த அந்த பகவந்த் கேசரி படத்தை வந்து ரீமேக் செய்ய சொல்லியிருக்காரு. இப்போ அந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா 10 நாட்களுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய போர்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ விஜய் இல்லாத போர்ஷன்ஸ் தான் நம்ம ஹெச் வந்து எடுத்திருந்தாரு. இப்போ அதுவும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ ஜனநாயகன் படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் ஜனவரி 9 தான் படம் ரிலீஸு. அதனால் போஸ்ட் ப்ரொடக்ஷனை பார்த்து பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போது நான் சொன்ன மாதிரி ஜூன் 22 நாளை மறுநாள் தளபதி விஜயோட பிறந்தநாள் என்பதால் ஜனநாயகன் படத்தோட வேறு ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜனநாயகன் அப்படிங்கிற அந்த பேரையும் சொல்லிட்டாங்க, அப்டேட் விட்டாங்க. இப்போ வேற ஏதாவது GLIMPSE வீடியோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த GLIMPSE வீடியோ மூலம் படத்தோட வேறு சம்பந்தமான கதை, மற்ற காட்சிகள் இது எதுவும் ப்ரெடிக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக இருக்காங்களாம். அதே சமயத்தில் ஏதாவது ஒரு GLIMPSE வீடியோ விட்டாதான் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். என்னதான் வந்து விலையில்லா உணவகம் அப்படிங்கிற அந்த திட்டத்தை 22ஆம் தேதி thalapathy vijay ஆரம்பித்தாலும் அது ஒரு அரசியல் நோக்கு தான் இல்லைங்களா? பட் சினிமா ரசிகர்கள் அவங்களுக்கு இந்த ஜனநாயகன் படத்தின் மூலம் என்ன அப்டேட் தரப்போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜனநாயகன் படத்துலேருந்து நம்ம விஜய் சம்பந்தமான ஒரு GLIMPSE வந்து கண்டிப்பாக இருக்கும். அது ரசிகர்களுக்கு வேற லெவல் உற்சாகத்தை தரும் அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகன் இந்த படத்தோட அடுத்த அப்டேட்டுக்காக நாளை மறுநாள் வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.